அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என் முதல் கண் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீபம், தீபத்தை பற்றி, விளக்கு போடுறதை பற்றி இந்த இந்த பதிவு இருக்கும். இந்த பதிவில் நம்ம விளக்கு போ எந்த திசையில் விளக்கு போடுறது, என்னென்ன எப்படி விளக்கு போடுறதுனால என்ன நன்மைகள், என்ன மாதிரியான தீபங்கள் வந்து ஏற்றுறது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். தீபம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, எல்லா மதத்திலையும் இந்த ஒளிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கிறிஸ்தவ மதத்தில் கேண்டிலுக்கு கொடுத்துருப்பாங்க, இஸ்லாமிய மதத்தில் பத்திக்குச்சி தூபத்துக்கு வந்து நெருப்பு கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக நம்ம இந்து மதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விளக்கு போடுறது, இந்த தீபம் ஏற்றுறது வந்து மிக சிறப்பான ஒன்றா கருதப்படுது. தீபம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வீட்டில் தினமும் ஒரு தீபம் ஏற்றுறது வந்து மகாலட்சுமி கடாட்சத்தையும் மனக்குழப்பத்தையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் சாஸ்திரத்திலையும் அதான் சொல்லப்படுது, புராணங்களிலும் சொல்லப்படுது. இந்த தீபத்தை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கார்த்திகை தீபத்து அன்னைக்கு மட்டும் நீங்கள் விளக்கு போடக்கூடாது, எல்லா நாட்களிலுமே நீங்கள் விளக்கு போடலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து ஒரு தசா புத்திகள் சரியில்லை, சனி ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆகாத தசை நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த சனிக்கிழமையில் அதோட ஹோரைகளில், சனிக்கிழமைகள் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு சனி ஹோரையாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று டு ரெண்டு சனி ஹோரை, எட்டு டு ஒன்பது சனி ஹோரை. அதே மாதிரி திங்கக்கிழமைக்கும் அதே மாதிரி தான் அந்தந்த ஹோரைகளில் அந்தந்த ஹோரைக்கு உண்டான அமைப்புகளில் நீங்கள் எந்தெந்த தசா புத்திகள் வந்து உங்களுக்கு ஆகாத தசை நடக்குதா, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் தசா புத்தியின் மூலியமாக தசா மற்றும் புத்தி வந்து உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கா, அந்த தசை அந்த புத்தியில் வந்து நீங்கள் விளக்கு போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விளக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான முறைகளில் இருக்குது. அதில் வந்து இந்த தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மங்களகரமானது. தீ பூஜை அறையில் மட்டும் கிடையாது, சமையலறை, பெட்ரூம், அதே மாதிரி டாய்லெட், கழிவறை கூட மகாலட்சுமியோட இருப்பிடமாக கருதப்படுது. டாய்லெட்டை நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருந்தா அதுலேயும் நீங்கள் ஒரு விளக்கு போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் வந்து விளக்கு போடுறது, இந்த சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த எந்தெந்த ஹோரைகளில் நீங்கள் விளக்கு போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த தசைகள் எந்த கிரகங்கள் கெட்டு போயிருக்கு, ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு, அப்படி இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, அதோட ஹோரைகளில் வந்து நீங்கள் விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு அந்த செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமான், முருகப்பெருமான் வழிபாடுகள் செய்து அந்த விளக்கு போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த கிரகங்கள் உங்களோட ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கோ, எந்த தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்தாற்போல் அந்தந்த ஹோரைகளில் அந்தந்த நாட்களில் வந்து விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு மணிலேருந்து நாலரைக்குள்ளே, தினமும் காலையில் எழுந்திரிச்சு மூணு மணிலேருந்து நாலரைக்குள்ளே, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த நாட்கள் நான் சொன்ன மாதிரி எந்த கிரகங்கள் கெட்டிருக்குதோ அந்த நாட்களில், குறிப்பாக குரு வந்து ரொம்ப பலகீனமாக இருக்காருன்னா வியாழக்கிழமை, சுக்கிரன் ரொம்ப பலகீனமாக இருக்கிறாரு அப்படின்னா வெள்ளிக்கிழமை, ராகு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாருன்னா அது செவ்வாய்க்கிழமை. கேது வந்து ரொம்ப அதிகமாக தொல்லை கொடுக்குற பாதிக்கப்படுகிறதுனா அது வந்து சனிக்கிழமை. இந்த மாதிரி அந்த கிரகத்திற்கு உண்டான அடிப்படைகள் நாட்கள்ல அந்த ஹோரைகளில் விளக்கேற்றுறது. அப்படி இல்லை அப்படின்னா அதோட காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது வந்து நிறைய பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும் கொடுக்கும். எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு விளக்கு போடுறதுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் என்ன பிரம்ம முகூர்த்தத்தில் ஒன்றா ஒரு சிறப்பு அப்படின்னா, நீங்கள் காலையில் எஞ்சி குளிக்கணுன்ற அவசியம் இல்லை. கை கால் அலம்பிட்டு கூட நீங்கள் அப்படியே விளக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திக்க முடியலன்னா காலையில் ஆறு டு ஏழு. அப்படி இல்லை அப்படின்னா எல்லா நாட்களிலும் சொல்லக்கூடிய நாம் அந்த பிரதோஷ நேரம், நித்திய பிரதோஷம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நித்திய பிரதோஷம் நித்தியம் தினமும் வரக்கூடிய அந்த நாலு மணியில நாலரைலேருந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் விளக்கு போடலாம். நான் வந்து வேலைக்கு போகிறேங்க, நான் அப்ராடில் இருக்கேன், எனக்கு வந்து நான் வீட்டில் விளக்கு போடலான்னு உங்களோட ஆஃபீஸில் கூட நீங்கள் அந்த நேரத்திற்கு ஒரு விளக்கு போடலாம். உங்கள் ஆஃபீஸில் கூட நீங்கள் கை கால் அலம்பிட்டு அங்கேயே வந்து உங்களோட ஆஃபீஸில் நீங்கள் விளக்கு போடுற அனுமதி வாங்கி அங்கேயே கூட விளக்கு போடுறதுக்கு நீங்கள் அங்கே ஏதாவது ச கண்டிப்பாக சாமி படம் இருக்கும். அந்த சாமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விளக்கு போடுறது அப்படிங்கிறது பூஜை அறை மட்டும் நான் சொன்ன மாதிரி சமையல் அறைகளில், டாய்லெட் உட்பட அனைத்து வகையான இடத்துலையும் நீங்கள் விளக்கு போடலாம். பெட்ரூமில் எப்படிங்க விளக்கு போடுறாங்க? கண்டிப்பாக பெட்ரூமில் விளக்கு போடலாம், அதில் எந்த வகையான தவறும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விளக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம், அந்த ஒரு முகம், ஒரு அந்த ஒரு திரி பார்த்தீங்கன்னா ஒரு முகம் போட்டு நீங்கள் விளக்கேற்றும் போது நினைத்த செயல் வெற்றி அடையுமா. ஒரு திரி, அதாவது கிழக்கு நோக்கி மேற்குல இருந்து மேற்கை வைத்து கிழக்கு பார்த்து அந்த திரி எரியணும். அப்படி இந்த ஒரு முகம் ஏற்றும் பொழுது நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். இரண்டு முகம் கொண்ட இரண்டு திரி இரண்டு தீபம் ஏற்றும் பொழுது அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை ஒற்றுமை கிடைக்குமா. குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கணும் அப்படின்னா அதே போல் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பூஜை அறை வடக்கு நோக்கி தான் இருக்குது அப்படின்னாலும் வடக்கு நோக்கி போடலாம், இல்லை மேற்கு வச்சு கிழக்கு நோக்கியும் போடலாம். புரியுதுங்களா? அப்போ குடும்ப ஒற்றுமை ஏற்படுதுன்னா இரண்டு இரண்டு முகம் வந்து திரி ஏற்றுவது விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் மூன்று முகம் ஏற்றினால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் தீருமா. குழந்தை பாக்கியத்தை வேண்டி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூன்று முகம் கொண்ட திரி வந்து மூன்று மூன்று திரி போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா மூணு விளக்கு, ஒரு விளக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, மண் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நீங்கள் அதுவும் பசு நெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமைக்கு வந்து நீங்கள் இரண்டு முகம் ஏற்றணும், நினைத்த காரியத்தில் வெற்றி அடையணும். நான் ஒரு ஒரு எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், அரசாங்கத்திற்கு மேல் மேல் அடுத்த பதவி உயர்வுக்காக நான் முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஒரு முகம் தீ தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நாலு முகம் கொண்ட நீங்கள் தீபம் ஏற்றும் போது பசு பூமி செல்வம் சர்வ பீடை நிவர்த்தி உண்டாகுமா. பசுனா செல்வம், பசு பூமி, செல்வம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைத்து சர்வ பீடை நிவர்த்தி ஆகுமா. வீடு பீடை பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த பீடையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்து முகம் கொண்ட ஐந்து முகம் கொண்ட நீங்கள் தீபம், அந்த தீபம் ஏற்றும் பொழுது ஐந்து தீபமோ இல்லை ஐந்து முகம் கொண்ட தீபமோ இல்லை ஐந்து விளக்குகளில் வைத்து நீங்கள் விளக்கேற்றும் போது சகல நன்மையும் சை ஐஸ்வர்யமும் கிடைக்கும் சொல்லப்படுது. சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசு நெய் கொண்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொன்று குறிப்பாக சொல்லிடுறேன், மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு. கிழக்கு நோக்கி கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றும் பொழுது துன்பம் நீங்கும். கிழக்கு நோக்கி நீங்கள் தீபம் ஏற்றினா அப்படின்னா துன்பம் நீங்கும், குடும்பத்தில் அபிவிருத்தி உண்டாகும்னு சொல்லப்படுது. மேற்கு வச்சு கிழக்கு பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபம் கிழக்கு நோக்கி எரியும் பொழுது குடும்பத்தில் அபிவிருத்தி உண்டாகும், துன்பங்கள் நீங்கும் சொல்லப்படுது. அதே போல் மேற்கு திசையை நோக்கி நீங்கள் ஏற்றும் பொழுது கடன் பிரச்சனைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். மேற்கு அப்படின்னா மேற்கு நோக்கி அப்படின்னா கிழக்கு விளக்கு வைத்து மேற்கு நோக்கி தீபம் எரியும் பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனைகள் நீங்கும் சொல்லப்படுது. வடக்கு நோக்கி தெற்கு வைத்து வடக்கு பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது திருமண தடை அகலும். அப்போ செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, நாகதோஷம் உள்ளவங்க, திருமணத்தில் அதிகப்படியான உங்களுக்கு வந்து தடைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வடக்கு நோக்கி தீபம் ஏற்றும். இன்னொன்று, வடக்கு வைத்து தெற்கு பார்த்து தீபம் ஏற்றக்கூடாது, அது யம பயம் உண்டாக்குன்னு சொல்லப்படுது. அப்போ வடக்குல இருந்து நீங்கள் தெற்க பார்த்து தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு முகத்துக்கு என்ன, இரண்டு முகத்துக்கு என்ன, மூன்று முகத்துக்கு, ஐந்து முகத்திற்கு நான் பலன்கள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த திசையை நோக்கி விளக்கேற்றுறதுன்னு சொல்லியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமானுஷ்யமாக இருக்கக்கூடிய பயங்கள், திடீர்னு ஓடி பயந்து பயந்து விழுறது, அமானுஷ்யமாக இருக்கக்கூடிய ஒரு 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 நினைவுகள் நம்ம அப்படியே ஒரு ஒரு குழப்ப நிலையிலே இருக்கிறது, அந்த பயம், படபடப்பு, அதிகப்படியான கந்திஷ்டி, எங்கள் குடும்பத்துக்கு எனக்கு எங்கே போனாலும் கந்திஷ்டி வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னா நீங்கள் வேப்ப எண்ணெய் ஒரு ட்ராப், ஒரு அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் ஒரு ட்ராப் எடுத்துக்கிட்டு இலுப்ப எண்ணெய், நெய், இது மூணுமே பசு நெய்யாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. என்னென்ன சொல்லியிருக்கேன், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய். இந்த வேப்ப எண்ணெய் வந்து ஒரு ட்ராப்பு தான் நீங்கள் போடணும். அதிகம் போட்டிங்க அப்படின்னா ஸ்மெல், அந்த வாசனை வந்து ரொம்ப நெடி அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வேப்ப எண்ணெய் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சர்வ வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லப்படுது. அம்பாலோட ஒரு இது வேப்ப எண்ணெய், வேப்ப இலை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமைனா வேப்ப இலை கொண்டு வந்து பறித்து நீங்கள் வந்து ஈசானி மூலையத்தில் வை ஈசானி மூலையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த வேப்ப எண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய் இது மூணும் கலந்து நீங்கள் தெய்வம் ஏற்றும் பொழுது அதாவது செல்வம் பெருகும், வீட்டில் செல்வம் பெருகும். அதிகப்படியான நான் என் தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், என்னால் முன்னேறவே முடியல அப்படின்னா நீங்கள் அது வந்து இந்த மூன்று எண்ணெயும் கலந்து வைக்கும்போது ரொம்ப செல்வம் பெருகும். அதே மாதிரி அமானுஷ்ய பயங்கள் நீங்கும், பயம், படபடப்பு, அதிகப்படியான கந்திஷ்டிகள் எல்லாமே இதில் நீங்கும்னு சொல்லப்படுது. இது நிதர்சனமான உண்மை. அதே போல் நெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது நாலும் நீங்கள் கலந்து போடும் பொழுது, இந்த நாலு எண்ணெய் நீங்கள் கலந்து போடும்போது அம்பாள் அம்பாளே உங்கள் இல்லத்திற்கு வந்தருள்வாள், எழுந்தருள்வாள்னு சொல்லப்படுது.
என்னென்னா நெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய். நான் சொன்ன மாதிரி வேப்பெண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணிக்கங்க, மற்றது எல்லாமே ஒரு நூறு நூறு மில்லி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை கலந்து நீங்கள் அந்த நான் சொன்ன அந்த திசைகளை நோக்கி நோக்கி நீங்கள் ஏற்றும் பொழுது எந்தெந்த திசைக்கு என்னென்ன பலன்னு நான் சொல்லியிருக்கேன். அது அந்த அந்த திசையை நோக்கி நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு அம்மனோட அந்த அம்பாலோட அந்த மகாலட்சுமி கடாட்சம், அந்த மகாலட்சுமி உங்களோட இல்லத்திற்கு வந்து எழுந்து வருவா அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வந்து கெட்டு போயிருக்கோ அந்த நாட்கள்லையோ, அப்படி இல்லை அப்படின்னா எந்த தசாபுத்திகள் வந்து உங்களுக்கு அந்த தசைக்கோ அந்த புத்திக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எந்த தசை சரியில்லையா, புத்தி சரியில்லையா, ஏன் அந்தரம் கூட சரியில்லையா, அந்த அந்தரத்தில் கூட நீங்கள் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். விளக்கு எண்ணெயும் எள் எண்ணெயும் தீபம் ஏற்றுவது குலதெய்வத்தை வசியம் செய்யுமா. குலதெய்வத்தை நீங்கள் குலதெய்வ பார்வையே இல்லைன்னு உங்களோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை வைத்து சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட பார்வையே இல்லை, குலதெய்வத்தோட பார்வை இல்லை அப்படின்றவங்க விளக்கெண்ணையும் எள் எண்ணெயும் கலந்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வரும்போது உங்களோட எந்த இஷ்ட தெய்வம் உங்களோட குலதெய்வத்தையோ நினைச்சு நீங்கள் அந்த தீபம் ஏற்றிட்டு வரும்பொழுது உங்களோட குலதெய்வம் வசியம் ஏற்படுமா. அதேபோல் நவகிரகத்தில் நவகிரக தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நவகிரக தோஷம்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது எள்ளெண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அதை கோயிலுக்கு போய் ஏற்றலாம், இல்லைன்னா வீட்டிலே ஏற்றலாம். கோயிலில் போய் நம்ம சொன்ன மாதிரி இந்த விளக்கு நான் இந்த தீபங்கள்லாம் கலந்து எண்ணெய்கள் கலந்து நீங்கள் கோயில்லையும் போய் நீங்கள் ஏற்றலாம். அம்பாளுக்கு வந்து நீங்கள் ஏற்றலாம், கடவுள் அழைப்புகளுக்கு நீங்கள் ஏற்றலாம். அதே போல் இந்த எள்ளெண்ணெய் வந்து நவகிரக தோஷத்தை வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி செய்யும். நவகிரக தோஷம் இருக்குதுங்க அப்படின்றவங்க எள்ளெண்ணெய் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதே போல் மன தெளிவும் மன உறுதியும் ஏற்பட வேப்ப எண்ணெய் வந்து வேப்பெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் இது மூணுமே கலந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு. சந்திரன் ரொம்ப கெட்டு போயிருக்கு, சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்காரு, இல்லை அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கிற தேய்பிறை சந்திரனாக இருக்காரு, ராகுவோடையோ கேதுவோடையோ சனியோட சேர்ந்து அவர் அஸ்தங்கம் ஆயிட்டாரு, அந்த மாதிரி சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது அமாவாசையில் இருக்காரு அப்படின்னு இந்த இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறவங்களோ மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வந்து நீங்கிறதுக்கு மன தெளிவும் உறுதிபட வந்து வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த நெய் அப்படிங்கிறது பசு நெய்யாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மூணு கலந்து நீங்கள் வந்து ஏற்றுறது வந்து நான் சொன்ன மனத்தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்தந்த ஹோரைகளில் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த கிரகம் கெட்டு போயிருக்கோ அந்த அந்த ஹோரைகளுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ குறிப்பாக சொல்லப்போனால் காலையில் நீங்கள் எந்தெந்த கிரகங்கள் கெட்டு போயிருக்கோ அதற்கு தகுந்தாற் போலவும் எந்தெந்த தசாபுத்திகள் நடக்குதோ அதற்கு ஏற்றாற் போலையும் உங்களோட ஜாதகத்தை அலசி உங்களோட லக்னம் எந்த பலத்தில் இருக்குது, உங்களோட ராசிநாதன் எப்படி என்ன பலத்தில் இருக்கிறாரு, எந்த கிரகங்கள் கெட்டு போயிருக்கு, நமக்கு தொழிலில் பிரச்சனை இருக்கா, அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து அதற்கு உண்டான நீங்கள் சரியான முறைகளில் அந்த தசாபுத்திகளோடக்கோ இல்லை கிரகங்களுக்கோ நீங்கள் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு ஆஹ் நான் சொல்கிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஆஹ் உறவினர்களுக்கும் பகிர்ந்தளித்து அவங்களுக்கும் ஆஹ் இது போய் இந்த நல்ல தகவல் சென்றடைய வந்து ஆஹ் உங்களை வழிவகுத்து கொடுக்குமாறு ஆஹ் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹோமகாரியங்கள், ஹோமம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து ஹோமகாரியங்களும், அனைத்து தோஷங்களுக்கும், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் பித்து பித்ரு தோஷம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப- பிரேதகண்ட தோஷம்னு சொல்லப்படுது. எல்லா வகையான தோஷத்திற்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பரிகாரங்கள், ஹோமகாரியங்கள் செய்து கொடுத்துட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான எந்த வகையான கேள்விகள் இருந்தாலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு சேவை செய்கிறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். ஆஹ் உங்களுக்கு எந்த வகையான சந்தேகங்கள் இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இதை அந்த பதிவை வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்தளித்து நீங்கள் அவங்களுக்கும் உதவி செய்கிற மாதிரி செ- கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.